ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி என் அன்பு குழந்தையே இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு எச்சரிக்கையான பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன் என் தங்கமே சிலருக்கு வாழ்க்கையில் நமக்கு ஏதேனும் செய்வினைகளை செய்திருப்பார்களோ யாரும் நம்மை அழிக்க நினைத்திருப்பார்களோ என்ற சந்தேகம் வாழ்க்கையில் பல அறிகுறிகளின் மூலமாக அவர்களுக்கு தென்பட்டு கொண்டிருக்கின்றது சில அறிகுறிகள் உன் வாழ்க்கையில் உன்னை அறியாமல் உனக்கு வித்தியாசமாக தெரியும் பொழுது நீ நமக்கு நிச்சயமாக யாரேனும் எதுவும் செய்திருப்பார்கள் என்ற எண்ணம் உனக்கு தோன்றுகிறது அப்படியானால் என் குழந்தையே அம்மா சொல்கின்ற இந்த ஒரு அறிகுறி உனக்கு தோன்றிவிட்டது என்றால் அது உண்மையாகவே உனக்கு செய்வினையோ அல்லது பில்லி சூனியம் ஏவலோ வைத்திருப்பதற்கான மிக முக்கியமான அறிகுறியாகும் நீ மற்ற எந்த விஷயத்தை பற்றியும் யோசிக்க வேண்டாம் இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் உனக்கு நடந்துவிட்டால் போதும் நிச்சயமாக அது உனக்கு மிகப்பெரிய ஆபத்தினை ஏற்படுத்த காத்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே நீ முழுவதுமாக கேட்டு உனக்கு நல்ல பலன்களை நீ பெற்று வேண்டும் எந்த சூழ்நிலையில் என்ன நடக்கும் இதற்கான பலன்கள் என்ன இதற்கான பரிகாரங்கள் என்ன என்ன தெரிந்து கொள்ளாமல் என் பிள்ளை நீ மேலும் மேலும் வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்காதே நம்மை சுற்றி என்ன நடக்கிறது நமக்கு யார் என்ன தீங்கு செய்ய போகிறார்கள் என்று நினைத்து உன்னுடைய மனதிற்குள் குழப்பத்தை வளர்த்தி கொள்ளாமல் அம்மா சொல்கின்ற இந்த ஒரே ஒரு அறிகுறி மட்டும் உனக்கு இருந்து விட்டது என்றால் என் தங்கமே நிச்சயமாக அது செய்வ அறிகுறிகள் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய் என் தங்கமே அப்படி ஏதும் உணர்வுகள் இல்லை என்று நீ சொல்வாய் ஆனால் நிச்சயமாக உன் அருகில் தீய சக்திகள் எதுவும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ளலாம் அதிகமாக இருக்கின்ற இடத்தில் அவர்கள் அதிகமாக ஆதிக்கம் செலுத்துகின்ற இடத்தில் நிச்சயமாக அம்மா சொல்கின்ற அறிகுறிகள் இருக்கும் எத்தனையோ அறிகுறிகள் தோன்றும் ஆனால் இவை எல்லாம் உனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தும் சொல்கின்ற இந்த ஒரே ஒரு அறிகுறி அனைத்தும் சேர்த்து மொத்தமாக உனக்கு தெளிவுபடுத்தும் ஏனென்றால் அனைத்திற்கும் மூலாதாரமாக விளங்கக்கூடிய விஷயமே இந்த விஷயம்தான் அதுவே உனக்கு பிரச்சனை என்னவென்பதை கண்டுபிடித்து தந்துவிடும் அதுவே உனக்கு பல பிரச்சனைகளை கொடுத்து உனக்கு ஏகப்பட்ட மாற்றங்களை உன் வாழ்க்கையில் கொடுத்திருக்கலாம் நீ அப்பொழுதே புரிந்து கொள்ளலாம் நிச்சயமாக நம்மை சுற்றி ஏதோ செய்வினைகள் இருந்து கொண்டிருக்கிறது என்று என் பிள்ளையே அது ஒன்றே ஒன்று மட்டும்தான் இப்பொழுது உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன் நீ அதனை புரிந்துகொள் என் குழந்தையே அதற்கு முன்பாக உனக்கு செய்வினைகள் இருப்பது போன்ற உணர்வுகளை ஏற்படுத்துகின்ற சில விஷயங்கள் என்னவென்று அம்மா சொல்கின்றேன் என் தங்கமே திடீரென்று நோய்வாய்ப்படுவது செய்து கொண்டிருக்கிற வேலைகளில் ஈடுபாடு இல்லாமல் இருப்பதுதான் என்னதான் ஆர்வத்தோடு வேலையை செய்ய தொடங்கினாலும் அதில் மிகவும் மந்தமாக இருந்து கொண்டிருப்பது மற்றவர்களோடு பேசுவதற்கே விருப்பம் இல்லாமல் தனிமையை அதிகமாக விரும்புவது வீட்டிற்குள் காகம் வராமல் இருப்பது பள்ளியினுடைய நடமாட்டம் இல்லாமல் இருப்பது அது மட்டும் அல்லாமல் என் குழந்தையே வீட்டில் வளர்க்கின்ற பசுமையான துளசி செடியானது கருகி போவது இப்படி ஏகப்பட்ட அறிகுறிகள் இருக்கிறது செய்வினைகள் உன் இல்லத்தில் இருக்கிறது என்பதை உணர்த்துவது அதற்கு பறவைகள் ஏதேனும் உன்னுடைய இல்லத்தில் இறந்து உன்னுடைய வீட்டின் முற்றத்தில் வந்து விழுவது இப்படி ஒவ்வொரு அறிகுறிகளும் உனக்கு அதனை உணர்த்தும் செய்வினைகள் உன் இல்லத்தில் இருக்கிறது என்பதை ஆனால் இவை எல்லாவற்றையும் உன்னால் உறுதி செய்ய முடியாவிட்டாலும் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு விஷயம் இருந்து விட்டது என்றால் நிச்சயமாக உன்னை சுற்றி செய்வினைகள் இருக்கிறது என்பதுதான் அர்த்தம் என் தங்கமே அப்படி செய்வினை இருக்கிறது என்றால் என்ன அம்மா நடக்கும் என்று நீ கேட்கின்றாய் அல்லவா என் குழந்தையை காக்க வைக்காமல் அம்மா இப்பொழுது சொல்கின்றேன் தெளிவாக நீ கேட்டுவிடு என் தங்கமே தெய்வம் அதிகமாக நடமாட்டம் இல்லாமல் இருப்பது எப்பொழுதும் தெய்வத்தை நாடி கோவிலுக்கு சென்று கொண்டு இருந்த உன்னுடைய மனதில் நாளை பார்க்கலாம் நாளை மறுநாள் பார்க்கலாம் இன்று செய்ய முடியாது என்ற எண்ணம் தோன்றுவது இப்படி உனக்குள்ளேயே தெய்வத்தின் மீது அதிகமான நாட்டம் இல்லாமல் போவது தெய்வத்தை தேடி செல்லாதது போலவும் ஒரு சோம்பேறித்தனம் ஏற்படும் வீட்டில் தெய்வத்தின் முன்னால் நிற்கவே உனக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கும் இப்படி தெய்வத்தை நாடாமல் தெய்வத்தின் மீது அன்பு இல்லாமல் தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் ஒதுங்கி நின்று கொண்டிருப்பாய் இப்படி ஒரே ஒரு எண்ணம் உனக்குள் இருந்து இருந்துவிட்டது என்றாலே போதும் இவையெல்லாம் உன்னிடத்தில் இருக்கிறது என்று அர்த்தம் ஏன் தெரியுமா என் தங்கம் எந்த ஒரு தீய சக்தியாக இருந்தாலும் நீ வர வைப்பது அந்த தெய்வ சக்தியை அல்லவா அப்படி இருக்கும் பொழுது அந்த தெய்வ சக்தியின் மீது உனக்கு நம்பிக்கை போய்விட்டது என்றால் அந்த தெய்வ சக்தியை உனக்கு நாடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்ற மனநிலை உனக்கு வந்துவிட்டது என்றாலே போதும் அல்லவா அப்பொழுதே நீ தனித்து விடப்பட்டு விட்டாய் அப்பொழுது உனக்கு பாதுகாவலுக்கு யாரும் இல்லாமல் நீ அனாதையாக நின்று கொண்டிருக்கின்ற என்றால் இது போன்ற தீய சக்திகள் எல்லாம் உன்னை உடனடியாக தேடி வரத்தானே செய்யும் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டும் பயந்து கொண்டும் இருக்கின்றாய் அம்மா அப்படியானால் எனக்கு உண்மையாகவே இப்பொழுதெல்லாம் கோயிலுக்கு செல்ல விருப்பம் இருப்பதில்லை எனக்கு என்ன பரிகாரம் செய்தால் இதிலிருந்து மீண்டு வர முடியும் என்று என் பிள்ளை நீ கேட்கின்றாய் அல்லவா என் தங்கமே நிச்சயமாக இதிலிருந்து வெளிவருவதற்கான மிக பெரிய விஷயம் இருக்கிறது என் தங்கமே முதலில் இந்த நேரத்தில் நீ யாரை நாடி செல்ல வேண்டும் தெரியுமா உன்னுடைய குல தெய்வத்தை உன்னுடைய குலதெய்வத்தின் காலடியை நீ பற்றி கொள்ள வேண்டும் அவர்களினுடைய அன்பும் அருளும் உனக்கு முழுமையாக கிடைக்கும் பட்சத்தில் ஒருபொழுதும் இந்த தீய சக்திகள் எல்லாம் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொள்வாய் என் குழந்தையே தீய சக்திகள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்பதை நீ முழுமையாக உணர்ந்துவிட்ட பிறகு நிச்சயமாக உன் குடும்பத்திற்குள் செல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ நன்றாக யோசிக்க வேண்டும் என் தங்கமே உனக்கு சரி என்று படுகின்றதா அல்லது தவறு என்று படுகிறதா என்று நன்றாக நீ சிந்திக்க வேண்டும் என் தங்கமே தெய்வத்தின் மீது இருக்கின்ற அன்பு குறையும் பொழுதுதானே இது போன்ற தீவினைகள் எல்லாம் உன்னை நெருங்குகின்றது அப்படியானால் தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற அன்பை ஒரு நாளும் நீ குறைத்துக் கூடாது அப்படியானால் அதன் என்ன செய்ய வேண்டும் என் குழந்தையே நீ உடனடியாக உன்னுடைய குல தெய்வத்தின் காலடியை மட்டுமல்லாமல் உன் வீட்டில் இருக்கின்ற உன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் காலையும் நீ மனதார வணங்க வேண்டும் மனதார அவர்களிடம் வேண்டுதல் வைத்து அவர்களின் நாமத்தை அடிக்கடி உன்னுடைய நாவில் நீ உச்சரித்துக்கொண்டே கொண்டே இருக்க வேண்டும் அப்படி செய்கின்ற பொழுது இது தீய சக்திகள் உன் அருகில் நெருங்குவதற்கு சற்று பயந்து ஒதுங்கி நிற்கும் என் தங்க உன்னுடைய குலதெய்வமே நிறைய முறை உனக்கு உன்னுடைய இல்லத்தில் தீய சக்தி இருப்பதை உணர்த்தி இருக்கும் நிலைவாசல் அருகே செல்லும் பொழுது கை உன்னுடைய நிலைவாசலில் அடிக்கடி இடிபடும் உனக்கு அதை தாண்டும் பொழுது ஏதேனும் மனதிற்குள் சஞ்சலங்கள் ஏற்படும் வலிகள் ஏற்படும் இப்படியெல்லாம் ஏற்படும் பொழுதே நீ புரிந்து கொள்ளலாம் உன்னுடைய குலதெய்வம் ஏதோ ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல முயற்சி செய்கிறார்கள் என்று உன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற தீய வினைகளை பற்றி உனக்கு உணர்த்த முயற்சி செய்கிறார்கள் என்று என் தங்கமே இவை எல்லாவற்றிற்கும் நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் உன்னுடைய குலதெய்வத்தின் கோயிலை நாடி செல்வது மட்டும்தான் உன்னுடைய குலதெய்வம் எங்கிருக்கிறது உன்னுடைய குலதெய்வத்தின் அன்பு உனக்கு நிறைந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அவர்களை தேடி தேடி நீ சென்று கொண்டே இருக்க வேண்டும் எந்த தெய்வத்தின் துணை இருக்கின்றதோ இல்லையோ என் பிள்ளையே உன்னுடைய குலதெய்வத்தின் அன்பும் துணையும் உனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் அது ஒன்று இருந்தால் மட்டும் போதும் எந்த விதமான செய்வினைகளும் எந்த விதமான தீய சக்திகளையும் உன்னை ஒரு நாளும் நெருங்காது என்பதை நீ புரிந்து கொள்வாய் என் தங்கமே உன்னுடைய குலதெய்வம் உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு நிச்சயமாக இது போன்ற தீய சக்திகளிடம் இருந்து பாதுகாப்பினை கொடுக்கும் நீ நிச்சயமாக குலதெய்வத்தை சரணடைந்து விட்டாய் என்றால் அதன் பிறகு உனக்கு எதை பற்றிய பயமும் தேவையில்லை அவர்களின் அன்பையும் அருளையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் எப்பொழுதுமே அவர்களை நீ எண்ணிக்கொண்டே இரு மனதிற்குள் அவர்களினுடைய எண்ணம் ஓங்கி இருக்க வேண்டும் என்னாலும் குலதெய்வத்தின் நாமத்தை உன்னுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய நாமத்தையும் நீ அழுத்தி அழுத்தி சொல்லிக்கொண்டே இரு ஏன் தெரியுமா தீய சக்திகள் உன் அருகில் வரும் பொழுது அவர்களின் நாமத்தை நீ உச்சரிக்கிறாய் என்றால் அவர்களின் நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இருக்கின்ற இதயம் என்று அவர்களுக்கு தெரிந்துவிட்டது என்றால் இந்த தீய வினைகள் எல்லாம் உன்னை விட்டு நெருங்காமல் ஓடிச் சென்று We என் தங்கமே தீய சக்திக்கு பயத்தை காட்ட நீ தயாராக இரு உன்னுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் துணை கொண்ட என் செல்ல பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும் என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும் ஓம் ஸ்ரீ வரஹி தாயே போற்றி போற்றி ஓம் ஸ்ரீ வர ராகிதாயே போற்றி போற்றி பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி சிம்ம வாகினியே போற்றி போற்றி